விக்ரம் பிரபு நடித்த டாணாக்காரன் திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றது. இப்படத்தின் இயக்குனர் தமிழ் கதை எழுத சுரேஷ் ராஜகுமாரி இயக்கத்தில் தற்போது உருவாகியுள்ள படம் சிறை. 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் தயாரித்துள்ள சிறை திரைப்படம் வரும் டிசம்பர் 25ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கிறது. விக்ரம் பிரபு, எல்.கே. அக்ஷய் குமார், அனிஷ்மா அனில்குமார், அறிமுகம் மற்றும் ஆனந்த தம்பிராஜா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். சிறை திரைப்பட விமர்சனம். ஒரு நேர்மையான காவலரையும் ஒரு கைதியையும் ஒன்றிணைத்து அவர்களை மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் நிறுத்தும் ஒரு சிறந்த காவல்துறை சார்ந்த திரைப்படம் இது. காவலர், கைதி மற்றும் அவனது காதலி ஆகியோருக்கு இடையேயான பயணத்தை சுவாரஸ்யமான உரையாடல் மற்றும் த்ரில்லான அனுபவத்துடன் சொல்லியிருக்கிறார்கள். இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரியை அவரது பணிக்காக பெரிதும் பாராட்ட வேண்டும். அவரது எழுத்து உச்சகட்ட தருணங்களிலும் சரி, உணர்ச்சிகளிலும் சரி கச்சிதமாக இருக்கிறது. இயக்குனர் ஒன்று அல்லது இரண்டு காட்சிகளில் மட்டும் வரும் கலைஞர்கள் உட்பட தனது அனைத்து நடிகர்களிடமிருந்தும் அவர் சிறந்த நடிப்பை வெளிக்கொணர்ந்துள்ளார். விக்ரம் பிரபுவின் நடிப்பு. விக்ரம் பிரபுவுக்கு இந்த படம் ஒரு சிறப்பான கம்பேக். மீண்டும் காக்கிச் சட்டையில் அசத்தியிருக்கிறார். ஆனால் இது அவரை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் அவரது சிறந்த பாத்திரங்களில் ஒன்றாகும். மேலும் இதற்காக அவர் நிச்சயம் பெரிதும் பேசப்படுவார். படத்தில் அவர் மிகவும் ஸ்மார்ட்டாக தெரிகிறார். மேலும் அவரது உயரமான உடலமைப்பையும் தோற்றத்தையும் இயக்குனர்கள் இப்படித்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் அறிமுக நாயகன் எல்.கே. அக்ஷய் குமாருக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஒரு சவாலான பாத்திரத்தில் நடித்து அவர் நம்பிக்கையுடன் தனது பயணத்தை தொடங்குகிறார். அக்ஷயை பார்க்கும்போது அவர் ஒரு புதுமுகம் போலவே தெரியவில்லை, அவர் போட்ட உழைப்பு தெரிகிறது. அவரது பாத்திரம் தொடர்பான அனைத்து அரசியல் கருத்துக்களும் திரையரங்குகளில் கைதட்டல்களை பெறும். நாயகியாக நடித்த அனிஷ்மாவின் நடிப்பும் மிகவும் பிடித்திருந்தது. மேலும் பல கதாபாத்திரங்களின் நடிப்பும் அருமை. அக்ஷயின் அம்மாவாகவும் அனிஷ்மாவின் சகோதரியாகவும் நடித்தவர்களும் சிறப்பாக நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு மற்றும் இசை. தொழில்நுட்ப ரீதியாகவும் படம் அற்புதமாக இருக்கிறது. மதேஷின் ஒளிப்பதிவு யதார்த்தமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஜஸ்டின் இசையமைப்பில் ஒரு சிறந்த வேலையை செய்துள்ளார். சிறை திரைப்படம் அமைதியான மற்றும் திட்டமிடப்பட்ட முறையில் நமக்கு பெரிய ஆச்சரியங்களை தந்து இந்த வகையிலான மற்ற படங்களிலிருந்து தன்னை அற்புதமாக வேறுபடுத்தி காட்டுகிறது. முதல் 20 நிமிடங்கள், இடைவேளை காட்சி மற்றும் இரண்டாம் பாதியில் வரும் பல காட்சிகள் பிடித்திருந்ததை தவிர படம் எப்படி முன்கூட்டியே கணிக்க முடியாததாக இருக்கிறது. எந்தவொரு வழக்கமான பாணியையும் பின்பற்றவில்லை.